மக்கள் ஆதரவு திமுக அரசுக்கு உள்ளதால், எந்த குற்றச்சாட்டையும் சுட்டிக்காட்ட முடியாமல் ஆங்காங்கே நடக்கும் சில கொலைகளை சுட்டிக்காட்டி அரசுக்கு எதிராக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீராக உள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் நடப்பது சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, ஆனால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக உள்ளது. அதனால்தான் உலக செஸ் போட்டி தமிழ்நாட்டில் நடந்துள்ளது. இதில் இருந்தே இங்கு சட்டம் ஒழுங்கு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம் என நாகர்கோவிலில் தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தனியார் பல் மருத்துவமனையை திறந்து வைக்க வருகை தந்த தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி பல் மருத்துவமனையை திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறுகையில், கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்காக 10 லட்சம் கொடுத்துள்ளது குறித்த கேள்விக்கு, 10 லட்சம் அல்லது 20 லட்சம் வேண்டுமானாலும் முதல்வர் கொடுப்பார். கொள்கை முடிவு எடுப்பது முதல்வரின் முடிவு, அதில் யாரும் தலையிட முடியாது. அதிமுகவினர் சட்டசபையில் பேசுவது சிக்கல் என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன பிரச்சனையோ தெரியவில்லை. நாங்கள் அவர்களும் உள்ளே இருந்து அவர்களது கருத்தை கூற வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அவர்கள் வெளிநடப்பு செய்கிறார்கள். அதி முக்கிய பிரச்சனைகளை அதிமுகவினர் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசலாம். வரும் காலங்களில் அவர்கள் அதிக நேரம் அமர்ந்து சட்டசபையில் பேச வேண்டும் என்பதுதான் எங்கள் எண்ணம் என தெரிவித்தார். சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு ஆங்காங்கே நடக்கும் சில கொலைகளை சுட்டிக்காட்டி அரசுக்கு எதிராக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீராக உள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் நடப்பதுதான் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, ஆனால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக உள்ளது. அதனால்தான் உலக செஸ் போட்டி தமிழ்நாட்டில் நடந்துள்ளது. இதில் இருந்தே இங்கு சட்டம் ஒழுங்கு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம் என தெரிவித்தார். உடன் மேயர் மகேஷ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
அது இந்த அரசின் மீது எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாத நிலையில ஆங்காங்கே சில தனிப்பட்ட விரோதங்களில் ஏற்படுகின்ற சில கொலை குற்றங்களை இந்த அரசுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று சொல்கின்றார்கள். அவ்வாறு ஒரு இடத்தில் கூட சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று மிகப்பெரிய போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ தொடர்ந்து பிரச்சனையை தீர்த்து வைக்கலைன்னு எந்த இடத்துலயும் இருக்கிறதாட்டி எனக்கு தெரியல. இந்தியாவில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு தான். அதனால்தான் வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற அந்நிய மூலதனம் மிக அதிகமாக இந்தியாவில் எங்கு வருகிறது என்றால் தமிழ்நாட்டுக்கு வருகின்றது. அதுவும் சென்னையில் மிக அதிகமாக வருகிறது என்று சொன்னால் தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, அமைதியாக இருக்கின்றது. நீங்க இந்தியாவில எல்லாம் பார்த்துருங்க, மணிப்பூர் மாதிரி எங்க நடக்கு, அங்க யார் ஆட்சி நடக்கு? ஆக தமிழ்நாட்டுல ஒரு சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற முதல்வர் சட்டம் ஒழுங்கை சிறப்பாக நடத்துகின்ற காரணத்தினால்தான் உலக அளவில் நடைபெறுகின்ற செஸ் போட்டியை எங்க வச்சு நடத்தணும்னு இந்தியாவில சொல்லும் போது தமிழ்நாட்டுல மகாபலிபுரத்துல சிறப்பா நடத்துறாங்க. அதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சிறப்பா இருக்கின்றது. ஒண்ணு, இந்தியாவிலே எல்லா மத வழிபாடுகளும், கிறிஸ்தவர்களோ இந்துக்களோ முஸ்லிம்களோ அவர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதற்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. ஆகவே இட்டுக்கட்டி வேண்டும் என்று மக்கள் ஆதரவு இந்த அரசுக்கு இருப்பதால் வேற எந்த குறையும் குற்றச்சாட்டும் சொல்ல முடியாதவர்கள். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. 6 லட்சம் பேர்களுக்கு மேல் 3 ஆண்டு காலத்தில் வேலை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே படித்த இளைஞர்கள் படிப்பதற்கு மாதம் 1000 ரூபாய், பெண்களுக்கு 1000 ரூபாய், தவப்புதல்வன் திட்டம் நாட்டு பையங்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. விளையாட்டு துறையில 2வது இடத்துக்கு வந்திருக்கோம். இதெல்லாம் பொறுக்க முடியாம சில பேர் என்ன சொல்லுவாங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பேர் இந்த இடத்துல இருக்கிறோம், இந்த மாவட்டத்துல என்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு? எதுவுமே கிடையாது. மக்கள் மகிழ்ச்சியா இருக்கும், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும். நன்றி.
ஒரே ஒரு கேள்வி, கள்ளச்சாராய மரணத்திற்கு 10 லட்சம் ரூபாய் அதிகம் நீதிமன்றம் சுட்டிக்காட்டும் போது அதை
நீதிமன்றம் கொள்கை முடிவு எடுக்க முடியாது, அது அரசு தான் கொள்கை முடிவு, யாருக்கு என்ன செய்யணுங்கிறது அது நீதிமன்றத்தை கேட்டுக்கிட்டு ஒரு முதல்வர் முடிவு எடுக்க முடியாது. அந்த குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த 10, 20 கூட கொடுப்பாரு. அதை கேட்கறதுக்கு நம்முடைய வேற யாரும் நம்ம கேட்க முடியாது. முதல்வர் ஒரு கொள்கை முடிவெடுத்து யாருக்கு என்ன செய்யணும் இந்த நாட்டுலன்னு முதல்வருக்கு தெரியும், அது செய்வாங்க. அதுல யாரும் குறை சொல்ல வேண்டிய அவசியம்
இல்ல. ஆனாலும் மதுவிலக்கு வேணும்னு சொல்லிட்டு எல்லாரும் போராடிட்டு இருக்க வேலையில கள்ளச்சாராயம் குடிச்சவங்க கொடுத்தது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிட்டு இருக்குல்ல, அதை தான் கேட்டேன்.
அதை வந்து கள்ளச்சாராயமோ நல்ல சாராயமோ நான் அதுக்குள்ள பேசல. ஒருவர் அந்த குடும்பத்துல ஒருவர் இறந்திருக்கிறார், அந்த குடும்பம் பரிதாப நிலையில் இருக்கின்றது, ஏழ்மையான குடும்பம். அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி நம்முடைய முதல்வர் ஆலோசனை பண்ணி மாவட்ட ஆட்சியத்தை கேட்டு ஒரு வீடு கட்டணும்னா 5 லட்சம் ரூபாய் ஆகும், ஒரு வீட்டை கட்டி கொடுப்பாங்க, பிள்ளைகள் படிக்கணும், தொடர் செலவு இருக்கு. அதை கொடுக்கற ஏன் இவ்வளவு கொடுத்தேன்னு கேட்கறது நியாயம் இல்லை. நம்ம சமூகத்துல உள்ளவங்க தான் அந்த குடிப்பழக்கத்துல உள்ளவங்களும் இருக்காங்க. அவரு மரணம் அடைந்ததுனால அந்த குடும்பம் நிராகதியா நிற்கும் போது இன்னும் அதிகம் கொடுங்கன்னு தான் கேட்கணுமே தவிர ஏன் கொடுத்தேன்னு கேட்கறது not good.
இந்த விஷச்சாராயம் தடுக்கப்பட வேண்டிய ஒன்றுதானே?
நன்றி. அதெல்லாம் ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டு இருக்காங்களா? நீங்க உங்களுக்கு ஒரு பெரிய கடமை இருக்கு. நாலாவது ஜனநாயகத்தினுடைய நாலாவது தூண் நீங்க தான், பத்திரிகையாளர்கள் தான். நீங்க அதை சுட்டி காட்டுங்க. நிச்சயமாட்டு அது தடுக்கப்பட வேண்டியது. முதல்வர் கடுமையாக தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாட்டு இனி அப்படிப்பட்ட சம்பவம் நடக்காதுன்னு நம்புறேன்.
இந்த அதிமுக தொடர்ந்து வெளிநடப்பு
அவங்க உள்ள உட்காரக்கு பேசக்கு இஷ்டம் இல்லைன்னு வெளியே இருந்தா நம்ம என்ன செய்ய முடியும்? நீங்க ஒரு சபை நடக்கும்போது காலையிலே கேள்வி வினாக்கள் விடைகள் நேரம், அது முடிஞ்ச உடனே எவ்வளவு பேசலாம். அவங்க விருப்பம் இல்லை, அவங்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியல எனக்கு. நாங்க அவங்க நல்லா இருக்கணும், பிரதான எதிர்கட்சி அவங்களுடைய கருத்துக்கள் சட்டமன்றத்துல பேசணும்னு தான் நாங்க விரும்புறோம். நான்
சபாநாயகர் அப்ப ஒருதலை பட்சமாக இருக்கிறார் குற்றம் சாட்டுறது சரிதான் நினைக்கிறீங்களா?
அப்படி நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
இல்ல, அவங்க அப்புறம் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறதை வச்சு கேட்கிறேன்.
இல்ல இல்ல, அதான் என்ன குற்றம் சாட்டினாங்க? ஒரு தலைபட்சங்கிறது எதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க. எதையாவது இதுக்காக இப்படி சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
இல்ல பேச விடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ஏன்னா இப்ப நீங்க அசம்பிளி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, பார்லிமெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. பாராளுமன்றத்துல ஜனாதிபதி உரை முடிஞ்ச உடனே எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கருத்து எல்லாம் எடுத்து வச்ச பிறகுதான் கடைசியா யார் பதில் சொல்லுவா? பாரத பிரதமர் பதில் சொல்லுவாங்க. அதானே அப்படிதானே நடக்கு பாராளுமன்றம். அதே போல தமிழ்நாட்டுல சட்டமன்றம் எல்லா நாட்டிலையும் இருக்குது. ஒரு சட்டமன்ற நிகழ்வுகள்ல குறித்த நேரத்துல குறித்த பணிகளுக்கு என்ன செய்வாங்க, ஒதுக்கியிருப்பாங்க நேரம். அந்த பணி முடிஞ்ச உடனே 0 ஹவர்ல எதிர்க்கை தலைவருக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது. ஒத்திவைப்பு தீர்மானம் தராண்டா, கவன ஈர்ப்பு தீர்மானம் தராண்டா, எழும்பி நின்னா அதி முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை அவங்க தாராளமா எடுத்து பேசலாம், எவ்வளவு நேரமும் பேசலாம். அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்டும் பண்ணல. அவங்க வந்த உடனே நீங்க தான் பேச, எங்களை பேச விடுங்க, அவைய ஒத்தி வைங்கன்னா அது என்ன நியாயம்னு எனக்கு தெரியல.
எது நோக்கமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் நீங்க தானே சொல்றீங்க, அதான் அந்த தம்பி தான் சொல்லணும்.
சட்டமன்ற ஐயா,
அவங்க வெளிய மைக் இருக்கு, இந்த மைக்குக்கு வந்துருந்தாங்க, என் மைக்ல பேச மாட்டாங்க. என்னமோ வருங்காலத்துல அவங்க கண்டிப்பாட்டு வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். 100% வரணும்.
சட்டமன்ற நிகழ்வுகள் நேரடியாக ஒளிபரப்பு இடைக்கிடை கட்டாகுது, அது என்ன காரணம்?
அப்படி ஒண்ணும் கட்டாகாத, குறிப்பிட்ட அப்படி கட்டாகாத 100% வினாக்கள் விடைகள் நேரம் முழுமையாக ஒளிபரப்பப்படுகிறது.
இல்ல இடைக்கிடை கட்டாகுது.